தமிழ்நாட்டில் 19 ஊராட்சி ஒன்றிய தலைமையிடங்களில் தமிழ்நாடு அரசு வழங்கிய நிதி ரூபாய் 21 கோடி 94 லட்சம் மதிப்பீட்டில் 10 மாவட்டங்களில் ஊராட்சி ஒன்றிய கட்டிடங்கள் கட்டப்பட்டுள்ளன. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை அந்த கட்டிடங்களை காணொலி காட்சி மூலம் தொடங்கி வைக்குமாறு நான் எல்லாரும் சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித் துறையில் 19 ஊராட்சி ஒன்றிய அலுவலக கட்டடங்களுக்கான திறப்பு விழா. ஊரக கட்டமைப்பு பணிகளை கண்காணிக்கும் முதன்மை அலுவலகமான ஊராட்சி ஒன்றிய அலுவலக கட்டடங்கள் ஒருங்கிணைந்த ஒப்படைக்கப்பட்ட வருவாய் நிதியின் திட்டக்கூறு மூலம் ரூபாய் 71 கோடியே 94 லட்சம் மதிப்பீட்டில் கண்ணன்குடி, தேனி, கொரடாச்சேரி, தியாகதுர்கம், ரிஷிவந்தியம், மேலூர், கம்பம், மானாமதுரை, சிங்கம்புணரி, திருப்புவனம், திருப்பத்தூர், ராமநாதபுரம், துரிஞ்சாபுரம், திருவண்ணாமலை, பெரணமல்லூர், போளூர், தக்கலை, வையம்பட்டி, காட்பாடி ஆகிய 19 ஊராட்சி ஒன்றியங்களில் அனைத்து வசதிகளுடன் புதிதாக சிறப்புற கட்டப்பட்டுள்ளதை மக்களின் பயன்பாட்டிற்காக இன்றைய தினம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்துள்ளார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி.